இன்பாக்ஸ்ல வந்து கதறு கதறு பதறு பதறுன்னு மெசேஜ் பண்ணி வச்சிருக்க எல்லா தற்குறிகளுக்கும் வணக்கம். இல்ல உயர்நீதிமன்றம் சொன்னதுல உங்களுக்கு திருப்தி இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் போயிட்டு வந்துட்டீங்க, சரி ஓகே. உச்ச நீதிமன்றம் போயிட்டு நீங்களே எல்லாருக்கிட்டையும் வந்து கதறு கதறுன்றதும் பதறு பதறுன்றதும் ஆக்சுவலா யாரு கதறுனா அப்படின்னு பாத்துருவோமா? நீங்க உச்ச நீதிமன்றம் எதுக்கு போனீங்க? சிபிஐக்கு வழக்க மாத்துங்க அப்படின்னு மாத்தியாச்சா? இல்லைல. எஸ்ஐடியோட விசாரணையை தடை பண்ணணும்னு கேட்டீங்க, தடை பண்ணியாச்சா? பண்ணலைல. புஸ்ஸி ஆனந்த் இப்படி ஒரு பொதுச் செயலாளரை எங்கேயுமே பார்த்தது கிடையாது. புஸ்ஸி ஆனந்தோட முன்ஜாமீன் கிடைச்சாச்சா? இல்லைல. அந்த லாட்டரி டிக்கெட் ஆதவ் அர்ஜுனாவோட கேஸ் முடிஞ்சாச்சா? இல்லைல. எல்லாத்தையும் விட நடிகர் விஜய உயர்நீதிமன்றம் கடுமையான வார்த்தைகளை சொல்லி கண்டிச்சிருக்கு. அந்த வார்த்தைகளை எல்லாம் நீக்கியாச்சா? இல்லைல. மதிப்பிற்குரிய அஸ்ரா தாக்கர் அவர்களுடைய விசாரணையை தொடரக்கூடாதுன்னு ஏதாவது தடை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா என்ன? இல்லைல. மொத்தத்துல நீங்க என்ன பண்ணீங்க? இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் விசாரிச்சதுனால எங்களுடைய அரசியல்ல பின்னடைவு வந்திருக்குன்னு உச்ச நீதிமன்றத்துல கதறிட்டு வந்திருக்கீங்க. இப்ப சொல்லுங்க, கதர்னது யாருன்னு திமுக மகளிர் அணி அமைப்பாளர் நாஞ்சில் சிபி பேசியிருக்காங்க. இந்த வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.